வணக்கம், நான் உங்கள் கரண், France இல் இருந்து. இன்றைக்கு வந்து எங்களோட குட்டி தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். கன நாளைக்கு பிறகு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை, காற்று, குளிர், சினோ வர கொட்டினது. இது இப்போ ரெண்டாம் மாதம் தொடங்கி இருக்கு. நாங்கள் இந்த மாத கடைசிக்கு பிறகு இங்கே தோட்ட வேலைகள் வந்து ஆரம்பமாகும். அதே நேரத்தில் வந்து நான் வந்து போன வருஷத்துலேயே எல்லாம் வந்து இந்த புல்லு முளைக்காமல் இருக்கிறதுக்காக இந்த படதா போட்டெல்லாம் மூடி வச்சுருக்கேன். அதோட வந்து லீக்ஸ் கொஞ்சம் இருக்குது, அதை எடுக்கணும். மற்றது பூண்டு நட்டு நான், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பூண்டு வந்து குளிர் தாங்கக்கூடியது, அப்போ அது குளிர்க்க இருக்கும். இந்த வருஷம் ஜூன் மாதத்துக்கு பிறகு தான் அது பூண்டு எடுக்கலாம். அது ஒரு 9 மாதம் 10 மாதம் பயிர். வாங்கோ எங்களோட தோட்டத்தை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து கன நாளைக்கு பிறகு வந்து வானம் வந்து நல்ல நீல நிறமாக அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முகில் கூட்டம் வந்து நல்லா இருக்குது, வெயிலும் இருக்குது. இப்போ வாங்க உள்ளே போவோம், எங்களோட தோட்டத்தை பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி தான். என்ன சொன்னால் புல்லு முளைக்காமல் இருக்கிறதுக்காக வந்து நான் எருவெல்லாம் போட்டுட்டு கொத்தி போட்டு மேலே வந்து இந்த படதாவை வந்து மூடி இருக்கிறேன். இந்த மாத கடைசியில் இந்த படதாவை எடுத்து போட்டு கொத்தி எல்லாம் பதப்படுத்த வரும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னாலே வந்து அப்படியே இருக்குது. இந்த பாருங்க, இதில் லீக்ஸ் வந்து இந்த லீக்ஸும் மற்றது இந்த பூண்டு உள்ளியும் வந்து குளிர் தாங்கக்கூடியது, -20 டிகிரி தாங்கக்கூடியது தான் இந்த ரெண்டும். அப்போ அதால் வந்து அப்படியே இருக்கும். பாருங்க, அந்த லீக்ஸ் இருக்குது, இவ்வளோ லீக்ஸும் இப்போ எடுக்க போகிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதெல்லாம் வந்து இப்போ எருவெல்லாம் போட்டு பதப்படுத்தி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இதில் வந்து இது வந்து பூண்டு எப்படி வருதுன்னு பாருங்க. இனி வந்து குளிர் குறைஞ்சொண்டு போய்களை வந்து இது கடகடண்டு வந்து வளர்ந்து வரும். வளர்ந்து வந்து ஒரு 6 மாதத்தில் வந்து நல்லா பூண்டு கிடைக்கும். இங்காலையும் பாருங்க, எல்லாம் கொத்தி விட்டுருக்கேன். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இந்த வாழை இப்போ வந்து இந்த குளிரால வந்து பாருங்க, குளிரால வதங்கி போயிருக்குது. இந்த மாதிரி கடைசியில் வந்து மேலால வெட்டி விட்டா மறுபடி வந்து தழைச்சி வந்துடும். கீழே எல்லாம் குட்டியெல்லாம் போட்டிருந்தது, அது எல்லாத்தையும் அப்புறம் ஒதுக்கி சரி பண்ணுவோம். வாங்க இப்போ வந்து இந்த இருக்கிற லீக்ஸை வந்து எடுப்போம். இது பார்த்தீங்கன்னா லீக்ஸ் வந்து நான் வந்து மண் அணைச்சி விட்டதுனால நல்ல ஆழமாக போச்சு. அப்போ அதால் வந்து கொஞ்சம் இது வந்து போன முறை எடுக்கல பாருங்க, அப்படியே புடுங்கப்பட்டு போச்சு. இப்போ கொஞ்சம் ஆழமாக எடுத்தால் தான் இந்த லீக்ஸை வந்து அப்படியே முழுசாக எடுக்கலாம். அதனால் வந்து கொஞ்சம் இப்படி எடுத்துட்டு இங்கே பாருங்க எவ்வளோ ஆழமாக போயிருக்கு. இந்த பகுதி தானே நல்லா இருக்குமில்ல. அதில் வந்து இப்போ எல்லாத்தையும் வந்து இப்படி தான் எடுக்கணும். எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன்.
உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இந்த மாதிரி ஒரு தோட்டம் செய்யக்கல வந்து, அதுவும் வெளிநாட்டில் வந்துட்டு நிறைய பேர் செய்கிறார்கள். இருந்தாலும் எனக்கு வந்து மனசுக்கு மிக மிக திருப்தியாக இருக்குது. மற்றது எப்போ பார்த்தாலும் ஓரளவு இந்த மரக்கறிகள் எடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ மிளகா கூட வீட்டில் வந்து டீப் ஃப்ரிட்ஜில் இருந்து கொண்டே இருக்குது. எனக்கு இப்போ அடுத்த மிளகா கண்டு போட்டு மிளகாய் எடுக்கிற வரைக்கும் எனக்கு பச்சை மிளகா தாராளமாக கிடக்குது. அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும். மற்ற அந்த பூசணி கூட இன்னும் கிடக்குது, அது பழுதாகாது தானே. அதே மாதிரி உள்ளி பூண்டு அதுகளெல்லாம் ஓரளவு எங்களுக்கு சேர்த்து வைக்கக்கூடியதாக இருக்குது. மற்றது இந்த இப்படி செய்து பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் எடுக்கல வந்து எப்படி ஒரு ஆசையாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. எனக்கு அந்த இந்த வெள்ளை மாதிரி இருக்கிறது வந்து நல்ல ஆழமாக போனதுனால தான் அந்த மம்பட்டி அடுப்பை கொத்தி எடுத்தேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்புறம் கழுவி போட்டு எடுப்போம்னு போட்டு இப்போ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி போட்டு இன்றைக்கு வந்து இந்த லீக்ஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்தேன். எனக்கு கிடக்கிற லீக்ஸ் எடுத்து விட்டால் அப்புறம் வந்து அடுத்த மாத கடைசிகளில் வந்து தோட்டத்தை கொஞ்சம் பராமரித்து அப்புறம் ஒவ்வொன்றா ஒன்றா பயிர்களை கொஞ்சம் கொஞ்சமாக நட்டுண்டு வர அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்காகத்தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரைக்கும் வந்து இங்கே மழை நீர் சேகரிப்பு தானே. அதில் வந்து இந்த பாருங்கள் தொட்டி நல்லா நிறைஞ்சு போயிருக்குது. அதில் கொண்டு வந்து இந்த லீக்ஸை வந்து கழுவி எடுக்கல வந்து ஒரு அளவற்ற சந்தோஷம். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளைகளை இன்னும் சந்தோஷமாக இருக்குது. மற்ற அந்த பூண்டும் வந்து இப்போ கொஞ்சம் குளிர் குறைஞ்சு வரைக்கும் வந்து நல்லா வரும். இன்னும் ஒரு அதுக்கு பூண்டுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் தேவை. மொத்தத்தில் 9-10 மாதம் பயிர் அது. அது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ வருஷம் பூரா குளிரண்டாலும் வருஷம் பூரா ஏதோ ஒன்று எங்களுக்கு கிடைச்சி கொண்டே இருக்குது. பார்க்க சந்தோஷம். பாருங்கள், எல்லா தோட்டக்காரர்களும் வந்து அந்த எருவெல்லாம் போட்டு எல்லாம் பதப்படுத்தி வச்சுருக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வார மாதம் கடைசியிலேருந்து கொஞ்சம் வெயில் வரத்துவங்க அப்புறம் ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டத்தில் நடந்த லீக்ஸ் அவ்வளோ எடுத்துட்டேன். போன வருஷம் நட்டது. இதுவும் ஒரு கிட்டத்தட்ட 8 மாத பயிர், 8-9 மாத பயிர் தானே. இது வந்து பூண்டு மாதிரி தான் இதுவும். அப்போ கிடக்கிறத எடுத்துகிட்டு போவோம். இது நல்ல கணக்கான பதம், சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால தான் எடுத்துகிட்டு போகிறோம். இனி கொஞ்சம் கொஞ்சமாக வார மாத கடைசி தான் கூடுதலாக பெரும்பாலும் என்ன சொன்னால் அந்த குளிர் வந்து இந்த மாத கடைசிலேயே இன்னும் குளிர் மாறி வரும். கிளைமேட் எப்படி வருதுன்ட்டு எங்களுக்கே தெரியாம கிடக்கு. அது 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 இயற்கை தான், ஒன்றும் செய்ய முடியாது. அதால் பார்ப்போம். வெயில் ஓரளவு வர துவங்கத்தான் வேலைகளை செய்யலாம். அதால் வந்து பார்ப்போம். சந்தோஷம். கண்ணாலே அப்புறம் ஒரு வீடியோ இனி மெல்ல மெல்லமாக தோட்டத்து வீடியோக்கள் அடுத்த மாதத்துலேருந்து வரும். பார்ப்போம். அடுத்த மாதம் கடைசி தான் பெரும்பாலும். வேறு என்ன ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.